ரவிக்கு மட்டுமே சாரும். இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா பாஜக RSS all அனுப்பப்பட்ட தமிழர் தலைவரால் சொல்லப்படுகிற மாதிரி அந்த சொல்லாடல் பயன்படுத்தப்பட வேண்டுமானால் ஒரு தபால்காரர் ஆளுநர் என்று ஆளுநர் R.N.ரவி வேணா சொல்லிக்கலாம். நாங்க உங்களை ஆளுநரா பார்க்கல. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் முன்மொழிகிற சட்ட முன்வடிவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடிய ஒரு தபால்காரர். தபால்காரர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு நீங்க ஒரு தபால்காரர் தான். மக்களுடைய வரிப்பணம், தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய வரிப்பணத்தில் உண்டு கொழுத்து உனக்கு என்னென்ன தோன்றுகிறதோ, உன்னுடைய தலைமை RSS தலைமை என்ன சொல்லுகிறதோ அதற்படி நடப்பதற்கு நீங்கள் தயாரானால் அதனை எதிர்த்து கேள்வி கேட்கிற ஆற்றலும் வல்லமையும் பெற்ற பெரியாரின் இயக்கம் இந்த மண், பெரியார் மண் என்பதை எப்போதுமே நிரூபிக்கும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கிறேன். உங்களுடைய 56 இன்ச்சு பிரதமர் இருக்கிறார்ல, அவர் என்ன இன்னைக்கு பிரதமர், ஓகே பிரதமர் இருக்கிறார். அவரு குஜராத்ல முதல்வராக இருக்கிறப்ப ஆகஸ்ட் 15 அன்னைக்கு கொடியேற்றுறாருல, ஆகஸ்ட் 15 அன்னைக்கு மாநில முதல்வர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்கள் தான் கொடியேற்றணுன்ற உரிமையை வாங்கி கொடுத்தது திராவிட மாடல் மண் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் கருணாநிதி. நீங்கள் உயரே பார்த்து சல்யூட் அடிக்கிற அந்த தேசிய கொடியின் அந்த வண்ணத்தின் மேலே கூட தெரிகிற தலைவன் இந்த மண்ணிலே பிறந்தவர். எங்களின் வார்ப்பு, தாய் கழகத்தின் வார்ப்பது. முதல் இன்றைக்கு பிரதமரே நினைச்சு பார்க்கல, உங்களுடைய பிரதமருக்கு உரிமை வாங்கி கொடுத்த இயக்கம் இந்த இயக்கம். அதே போல கடந்த ஆட்சியில குடியரசுத் தலைவரும் அவருடைய துணைவியாரும் ஒரு கோயிலுக்கு போறாங்க, ஒரு பிரம்மா கோயிலுக்கு. கோயிலுக்குள்ள அனுமதி இல்லை. இதே BSNL அலுவலகத்தின் முன்பாக நின்று கொண்டு மறுக்கப்பட்ட அந்த உரிமைக்கு, குடியரசுத் தலைவரின் உரிமைக்கு கூட போராடக்கூடிய ஒரு இயக்கமாகத்தான் திராவிடர் கழகம் உள்ளது. புரட்சி கலைஞர் பாரதிதாசன் ஒண்ணு சொல்வாரு, ஒருவன் உள்ள வரையில் குருதி ஒரு சொட்டு உள்ள வரையில் அப்படின்ட்டு. ஒருவன் உள்ள வரையில் குருதி ஒரு சொட்டு உள்ள வரையில். அதுபோல திராவிடர் கழகம் எனும் லட்சிய கொடியின் கருப்பு சிவப்பு கொடி உள்ள வரையில், அதை தாங்கி பிடிக்கிற கருஞ்சட்டைக்காரர் ஒருவர் உள்ள வரையில் உங்க